யாரையாது வையாபுரி?
வையாபுரி தான்.
எந்த பக்கம் இருந்தியா வர்ற?
வாசப்படி பக்கம் தான்.
என்ன நாக்குட்டி மாதிரி சத்தம் போடாம வந்து நிக்கிறேன்.
சத்தம் போடாம இருக்குமா நாக்குட்டி?
யோ வையா, இந்த பய வேலு வந்தான் இப்போ.
என்னங்க வந்துருக்குதா?
நீ சொன்ன பிரகாரம் சங்கிங்கமாக சாந்தாவை பத்தி
இருங்க, இங்கதான் இருக்குதா வேலு?
உள்ள போயிருக்கான். வெளியில வந்த உடனே கேளு.
என்ன இதுல ஒரு டிபிக்கல் இருக்குதுங்க.
நான் விவரத்தை சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
வீட்டுல கொஞ்சம் வேலை இருக்குதுங்க.
இரியா, நான் நீங்க வாயா, இங்க வாய், நான் சொல்றதை கேளு.
எனக்கு வேலை இருக்குது. இல்லைங்க, கையை விடுங்க சொல்றேன். ஐயோ நீங்க என்ன அதான் இல்லைங்க, நீங்க கையை விடுங்க.
நான் சொன்ன
யாரையா பாக்குறீங்க?
என்னடா பாஷை இது?
எல்லாம் நீங்க பேசுற பாஷை தான்.
ஐயோ, நம்ம வர வேண்டிய இடத்த விட்டு வேற வீட்டுக்குள்ள நுழைஞ்சிட்டோம் போல் இருக்கே.
ஐயோ, என்னையா பேசுறீங்க?
வேலு தகப்பனார் வீடு தானே?
இது அப்ப பேசுனதா? ஐயா ஐயா, யாரோ பார்க்க வந்திருக்காங்க.
யாரா அவன்?
Hello, good morning. நீங்க தானே வேலு தகப்பனாரு?
நான் தான்.
வேலு வேலை செய்யற பஸ் கம்பெனி மேனேஜர் நானு.
அட குர்ச்ச கொட்டா குர்ச்ச.
ஐயோ, எதுக்குங்க? என்னத்துக்கு?
உட்காருங்க உட்காருங்க.
இல்ல, இந்த பையன் வந்த உடனே
இவக்க பயல இந்த ஆணி அடிச்சு வைக்க சொன்னல,
நான் அடிச்சுதான் வச்சேன்.
என்ன வச்ச மூஞ்சி மோர. இது நம்ம இடம், நான் உட்கார்ற இடம், உட்காரு.
ஒரு பயங்கரமான பயல வேலைக்கு வச்சிட்டு இருக்கீங்க நீங்க.
பயந்துட்டீங்களோ?
நான் பயப்படுறதாவது வாழ்க்கையில பயன்ற வார்த்தை நான் கேட்டதே இல்லை.
அப்புறம்
உங்க மகன் இருக்கானே வேலு, அவன் விஷயமா உங்ககிட்ட ரெண்டு ஒரு வார்த்தை அட்வைஸ் பண்ணிட்டு போலான்னு வந்தேன். சரிதான், உங்க மகன் விஷயமா ஒரு வார்த்தை பேசிட்டு போலான்னு வந்தேன்.
பேசு பேசு.
உங்க மகன் ரொம்ப நல்ல பையன் தான். ஆனா இப்ப வர வரதான் ரொம்ப சீப்பா போறான், ரொம்ப மட்ட ரகமா போறான்.
எதாப்பா
போனா போகுதுன்னு விட்டுட்டு வர்றேன், இல்ல தட்டி எரிஞ்சிரு.
ஆற
உங்க மகனைத்தான் என்னை பத்தி கொஞ்சம் சொல்லி வைங்க, அவனுக்கு சரியா தெரியாது.
எனக்கு கூட தெரியலையே.
இப்ப தெரிஞ்சுக்கிட்டீங்கல்ல?
இல்லையே.
நான்சென்ஸ்.
அரதே.
கடைசி தடவையா சீரியஸா சொல்றேன், இனிமே அந்த பையன் ராங் ரூட்ல போனா இருக்கிற வேலை இருந்து சீட்டை கழிச்சு இந்த ஊர்ல இருந்து வெளியே விரட்டிடுவேன். அது மட்டும் இல்லையா, அவன் குடும்பமே அம்போன்னு நடுத்தரவன் நிக்கிற அளவு கொண்டாந்து விட்டுருவேன்னு கண்டிச்சு சொல்லி வைங்க அந்த இடியட் கிட்ட.
அடே முத்தையா, இந்த கதவை சாத்துற.
சோத்துக்கு விதியத்தனால சோம்பேறி பசங்களை கூட்டிக்கிட்டு ரவுடி நினைச்சிட்டு இருக்கான் போல் இருக்கு. தலையை சிவிடுவன் தெரியாது அவனுக்கு. நானும் சண்டையதாயா
கோட்டை போட்டுக்க போட்டுக்க கோட்டை.
போனா போகுது, ஏழ்மையான வீட்டுல பிறந்த பையன் ஆச்சேன்னு பார்த்தையா, இல்லன்னா தட்டி தட்டி எரிஞ்சிருப்பான் அந்த பையனா.
ஏய் ஏய்,
என்ன மிஸ்டர் இது?
மிஸ்டரா?
என்ன பிரதர் வர வர ஓவரா போகுது?
என்ன பிரதரா? ராஸ்கோல் சண்டியரா நீ? பாட்டை முப்பாட்டம் காலத்துல இருந்து நான் சண்டியர்றோம். ஒரு சுத்து நிப்பியாடா என்கிட்ட? டேய் முத்தையா, இந்த அருவாளை கொண்டாடா. என் வீட்டுல வந்து ஏன் போய் என்னது? என்னடா இத நீ கையிலே வச்சிருக்கிறியா?
சிகரெட் சிகரெட் அருவாள் அருவாள் எதுங்க? அருவாள் எதுக்கு? அருவாள் எதுக்கு? அருவாள் எதுக்கு?
டேய் மூடா. வையுங்க.
அருவாள்.
ஐயா அரிப்பாள்.
கொண்ட பையன் ஆயிரம் பேசிட்டு வந்து
ஐயா ஐயா வையாபுரி.
யாரு? வையாபுரி. டேய் புடிடா புடி. வையாபுரி.
ஐயா
வையாபுரி. வையாபுரி. ஏண்டா இல்லை, அந்த பையன் வீட்டுல ஒரு நிமிஷம் கூட தங்க மாட்டேங்கிறான்னா அவன் காத்து உனக்கு அடிச்சிருச்சா? காலங்காத்தால குளிக்கிறதுக்கு வெந்நீர் கூட போடாம எங்கடா போன? குடிச்சது போதும், எலும்பு அடிச்சிருவான் போல இருக்கு.
இல்ல, நம்ம வையாபுரி அண்ணல்ல, அவர் மக பூங்காவனத்தை மன்னார் தம்பிக்கு கல்யாணம் பண்ணி வச்சு போட்டாங்க. எது புரியுதா?
புரியுது.
அதுக்கு வெத்தலை பாக்கு வாங்க போனேன்.
என்னது, வையாபுரி மகளுக்கு கல்யாணமா? அட குட்ட பயல, ஒரு வார்த்தை என்கிட்ட இதை பத்தி சொல்லலையே. சரிதான், அவன் உயரம் கம்மியான மாதிரி வர வர புத்தியும் கம்மியாகிட்டு வருது போல.